சற்றுமுன் vijay கட்சியை சேர்ந்த கோடிக்கணக்கானோர் திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெற இருக்கும் நிலையில் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் இணையுமா என்ற கேள்விக்கு மத்திய உள்துறை அமைச்சர் பதிலளித்துள்ளார். அதற்கு தேர்தலுக்கு இன்னும் போதுமான காலம் இருப்பதாகவும் இன்னும் சில காலங்கள் காத்திருந்தால் அனைத்துமே தெளிவாகிவிடும் எனவும் பதிலளித்துள்ளார். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எப்படியாவது தமிழகத்தில் தற்போது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தரப்பில் மும்முரமாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதேபோல் தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியான பாஜக இதற்கான ஆயத்த பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. மேலும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்று தேர்தலை இரண்டு கட்சிகளும் ஒன்றாக சந்தித்தது. அதற்கு பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலில் 15 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக 4 இடங்கள் வெற்றி பெற்று முதல் முறையாக சட்டசபையில் நுழைந்தது. அதனைத் தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் இந்த கருத்து வேறுபாடு காரணமாக பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அவர் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு கட்சிகளும் தனித்தனியே சந்தித்தது. ஆனால் தமிழகத்தில் இரண்டு கட்சிகளும் ஒரு இடம் கூட வெற்றி பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்துதான் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி இடம்பெறும் என்று பல்வேறு கருத்துக்கள் நிலவி வந்தது. பின்னர் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழகத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகை தந்திருந்தார். அப்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து கூட்டணியை உறுதி செய்தனர். முக்கியமாக பாஜகவின் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்த அண்ணாமலையை நீக்கி புதிதாக நயினார் நாகேந்திரனை உள்துறை அமைச்சர் நியமனம் செய்தார். இதற்கு பிறகுதான் கூட்டணி என்பது உறுதியானது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இடம்பெற்றிருக்கும் நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி சந்திப்பது, மக்களுக்கான தேவைகள் என்ன, தேர்தல் வியூகங்கள் என்ன, பல்வேறு கட்ட ஆலோசனைகளை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாவட்டந்தோறும் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் செயலாளர்களை அழைத்து ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகிறார். இதில் தொகுதி பணிகள் எப்படி உள்ளது, மக்களின் மனநிலையை எப்படி இருக்கிறது, தேர்தலை எப்படி சந்திக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார். முக்கியமாக தமிழகத்தில் நடிகர் vijay தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் இன்னும் யாருடனும் கூட்டணி அமைக்காத நிலையில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறுமா என்ற கேள்விக்கு தேர்தலுக்கு இன்னும் போதுமான கால அவகாசம் இருக்கிறது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அனைத்துமே தெளிவாகிவிடும் என்று பதிலளித்தார் அமித்ஷா. அது மட்டுமில்லாமல் vijay வருகிற 2026 தேர்தலில் தனித்துதான் தேர்தலை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீர் திருப்பமாக பாஜக கூட்டணியில் vijay சேர்வதற்கான பேச்சுவார்த்தை நடத்தியதால் அதிர்ச்சியடைந்த தவெக தொண்டர்கள் கோடிக்கணக்கானோர் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக Stalin பிரமாண்ட விழா ஏற்பாடு செய்து அவர்களை திமுகவில் இணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து நடிகர் vijay அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, தவெக கட்சியை சேர்ந்த கோடிக்கணக்கானோர் திமுகவில் இணைவது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.